சரியா?
கிளியரா கா தெரியல.
ஆ.
இதுல கிடைக்குது என்னன்னு தெரியல.
சரி, அன்னைக்கு கூப்பிடுறேன். ஆ பாய் பாய். ஆ பாய்.
ஏ கீதா, கீதா கூப்பிடு, சண்டை வளர்த்துக்கிட்டு இருக்கலாம்.
சாப்பிட்டியா நீனு?
அவளை போய் அங்கே போய் உட்கார வச்சுட்டீங்க.
சண்டை வளர்த்துட்டு இருக்கியா?
ம், கீதா ஒரு காமெடி பீஸ் ஆக்கி வச்சிருக்கலாம்.
சாப்பிடலையா? சரி சரி. மாமாங்க
கோவிந்தோ வணக்கம். கோவிந்தோ, என்ன பண்ற கோவிந்தோ?
கொஞ்ச நேரம் முழிக்கவே முடியல, கண்ணு ஒரு மாதிரியாவே இருந்தது.
சாப்பிட்டியா? வாரியோ யாரைட்டியே
அது என்ன உழுந்துருது அப்படின்னு ட்ரெயின் ஆடிட்டேன்.
சாப்பிட்டேன், இட்லி தான் சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா? காஃபியா? சே, இந்த நேரத்தில் ஒரு காஃபி சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும்.
இல்ல இல்ல, அதெல்லாம்
ஆமா, காப்பி குடிச்சா நல்லா தான்
ட்ரெயின்ல
காப்பியை ஞாபகப்படுத்திட்டான்
இருக்கும்.
நீ வேற அதே சொல்லாத.
கோவிந்தா. பயணம் சிறக்க வாழ்த்துக்கள் தமிழம்மா. கவனமாக போயிட்டு வா, கவனமாக வாங்க, சந்தோஷமாக வாங்க, உடல்நிலையும் பார்த்துக்கோங்க.
படுத்தல யாரும்
நன்றி தம்பி, நன்றி. சாப்பிட்டீங்களா?
எனக்கு
சாப்பிட்டப்பா, இனிமேல் தான் சாப்பிடணும் சிஸ்டர்.
ஆ ட்ரெயின்ல தான் இருக்கேன் அம்மா.
ஸ்போர்ட்ஸ் மாஸ்டர், ஸ்போர்ட்ஸ் மாஸ்டரா?
ம்.
ஹாய்.
நானே
இங்கே பாருங்க, எங்கே போய் நிற்கிது பாருங்க அந்த புள்ள மேலே. பாப்பா ஹாய் சொல், பாப்பா
அம்மா புழுவாதுமா, படுத்திருக்குமா.
சாப்பிட்டுட்டு இது பண்ணேன், நான் காலைல மெசேஜ் பண்றேன்.
ஹாய் சொல்.
ஆ.
என்னது இட்லியா? புறப்படுறதுக்கு முன்னாடி இட்லியா?
சாப்பிட்டேன், இட்லி சாப்பிட்டேன்.
புறப்படுறதுக்கு முன்னாடியே தான் ஏறி உட்காந்து ஒம்பது மணிக்கு ட்ரெயின் வந்துச்சு. இங்கே பாருங்க, தஞ்சாவூர் ஆனது.
ஆ
ஆமாம், தஞ்சாவூர் வந்துட்டு பார்த்து.
காலைல சாப்பிட்டதுதான் சாப்பிட்டு.
ஏய்
ம்.
அம்மா, இறக்கி விடுமா அவளை. இந்த வாரம் இரு.
ம். சரி.
தஞ்சாவூர் இட்லி ட்ரெயின் ஏறோன்னே சாப்பிட்டு தம்பி.
எத்தன மணிக்கு வந்த? ஏன் இவ்ளோ லேட்டு?
மதன் அக்கா அக்கா ஹாய்.
ஏன்
ம்
முன்னாடியே எடுத்து வைக்க ஆரம்பிச்ச?
ஆமா, எங்கேயுமே கம்பி. என்ன அன்னைக்கெல்லாம் கம்பி இருந்தது, ஏன் இதை எடுத்துட்டாங்க?
என்னவோ சொல்ற. எனக்கு கால்ல விஷயம்.
இல்ல இல்ல, இதுக்கு கம்பி கிடையாது போல.
இதில் ஏறி அதில் காலை வச்சு அப்படி ஏறணும் போல.
ஏன் எனக்கு.
அது கேட்கல.
தஞ்சாவூர். ஏ தஞ்சாவூர் வராங்க, இறங்குங்க மரியாதையா இறங்குங்க, எல்லாம் ஏற போறாங்க இப்போ.
சரி வைக்கிறேன்.
தஞ்சாவூர்லேருந்து வந்து ஏறுப்பாங்க இப்போ, அங்கேருந்து ஏறுவாங்க.
காலைல கூப்பிடுறேன், டெக்ஸ்ட் வேணா பண்றேன்.
ம்.
சரி, யாராவது வந்து இந்த பக்கம் இந்த பக்கம் அப்படியே நமக்கு இந்த பக்கம் இந்த கீழ் சீட்டு
என்ன? ம் பாய், நல்லா சாப்பிட்டு தூங்கு. ஆ.
அது யாருக்குன்னு தெரியல. அது அந்த சீட்டுலயே அந்த சீட்லயே கண்ணாடிக்குது, அது யாருக்குமா?
இப்போ எழுப்பி விடுவாங்க பாரு இப்போ.
போன வாட்டி அந்த சீட்டு ஃப்ரீயா தானே இருந்தது.
போன தடவை நஞ்சு போன தடவை நான் வெந்து நொந்து
அவ்வளவு சீக்கிரமா இதை கொடுக்க மாட்டாங்க.
இல்லப்பா,
நூடுல்ஸ் ஆகி
இந்த ரயில் பயணத்தை சந்தே சந்தோஷப்படுற மாதிரி எல்லாரும் கேட்குற மாதிரி ஒரு பாட்டு ஒன்று எடுத்து
இந்த இந்த சீட்டுலாம் ஃப்ரீயா இருக்கு.
இதை படுத்துக்கடா
விடுங்க.
அந்த மாதிரி
கொஞ்ச நேரம்.
என்ன பாட்டுன்னு சொல்லி எடுத்து விடுவோம்.
இருக்குல்ல, இந்த மாதிரி சீட்டு ஃப்ரீயாலாம் இருக்கு.
தஞ்சாவூர் வந்துட்டீங்களா? ஆமாம் தம்பி.
அதை கொடுக்குறாங்க அங்க. அந்த இதுல வாங்கி கொடுத்தாங்க.
இங்கே வச்சிருவோமா?
நேத்து பாப்பாவோட வாட்டர் பாட்டில மாசாணி அம்மன் கோயில் எடுத்த மாதிரியே வச்சுட்டு வந்துட்டோம் ஹோட்டல்ல.
கேட்கணுமா போய்ப்பா?
எடுத்தீங்களா? ஒரு கா உங்களுக்கு நாளாக வச்சுருப்பாங்க.
ஆமா, ஒரு ஒரு மாசமா வச்சிருக்கிறாங்க.
ஒரு ஒரு மாசமா உங்களுக்கு வாட்டர் can வச்சுருக்காங்க.
இல்ல எடுத்து வச்சிருப்பாங்க.
நேத்து பேரு ஒருத்தர் பர்ஸ முந்தா நேத்து பர்ஸை மிஸ் பண்ணிட்டு போயிட்டான். அதுல நாலு A T M card, PAN card, Aadhaar கார்டுலாம் பஸ்ஸுல பர்ஸோட மிஸ் பண்ணிட்டான்.
என்ன இங்கே இங்கே நாளா
பைத்தியமா இருக்கு. ஒண்ணு இல்லடா,
ஏ ஒன்னே எழுதுவ. ஒரு விக்கி மெசேஜ் பண்ணிருக்கான்.
என்னன்னு?
சாப்பிட்டியா பாப்பான்னா இல்லன்னா ஏன் பாப்பா?
எனக்கு ஒரு டவுட்டாவே இருக்குது. நான் அந்த விக்கி பொண்டாட்டி இல்லைன்னா அதை எதை நம்பி இது தனியா வருது? ம்?
ஆ
இது
இல்ல இல்ல, அது அது அந்த டவுட் எனக்கு இருந்தது போன வாட்டி.
சித்ரா
ஆ ம் எதை
சித்ரா
இல்ல புக் பண்ண அஞ்சு சொல்லிருக்காங்க.
நம்பி இருக்குன்னா புரியல. வேணாம்.
பேசாத நம்ம கூட. அது பேசும், அதெல்லாம் என்ன பண்றது?
ஐயய்ய,
என்னது
இத்தனை அலையா அலை. ஏப்பா இது உங்களுதா?
போச்சா?
சா.
மோனிஷ்
நம்ம மிடில்ல
பாப்பா என்ன விளையாட்டு பண்ற?
இவரு அவங்க சீட்டு வந்துட்டாங்க,
அவங்களுக்கு ரிசர்வ் பண்ணியிருக்காங்க, அவங்க வந்து உட்காருவாங்க. அப்புறம் ஒன்று தூக்கி வெளில போட்டுருவாங்க.
புக் பண்ணிருக்காங்க.
அம்மா இந்தாண்ட நவுந்து வா டக்குன்னு.
கோயம்புத்தூர் போனா நீ வாரம் இருமா, இதை புடி.
எந்திரி எந்திரி, நீ பேசாத, எந்திரி. டக்குன்னு எந்திரிக்காது, அதனாலதான் அவங்க டென்ஷன்.
முடியாதண்ணா.
இப்படி வந்து உட்காந்துக்க. அங்க இங்க லோயர்ல படுத்துக்கன்னா
ம்? நமக்கு மிடில் இது.
நான் இந்த பக்கம் வந்தது
அதுல படுத்துக்கலாம்.
நீ மேல போறியாமா?
உட்காரலாம், அவ்வளோதான் செய்யலாம்.
ஆ? நான் தான் மேல ஏறணும் போல இருக்கு. ஃபேனை போடாம இருக்கீங்களா? ஃபேனை போடாம இருக்கீங்களா?
போடணும்.
ஃபேனை ஏய், ஏன்?
நான் கீழே படுத்துக்கிறேம்மா. நான் கீழே துண்டு விரிச்சு போட்டு படுத்துக்கிறேன்.
ச்சே, அதெல்லாம் வேணாம் வேணாம்.
வேணாம்.
ஆ நீ இங்கே படுத்துக்க, அனுக்கா நடுப்புற படுத்துக்கோ, நான் மேலே படுத்துக்கிறேன்.
சீட்டு இருக்கும்போது நீ
நீ எப்படி மேல ஏறுவ?
அது வேடிக்கை பார்க்கணுமா? அங்க ஜன்னல்
நீ இங்க இதை இதை திறந்து விட்டு உட்காந்துக்க. இதை திறந்து விடுக்கா.
நீ மிடில்ல படுத்துக்க, நானும் பாப்பாவும் கீழே படுத்துக்கிறோம்.
மேலே
மேல சீட்டா
சரி, நான் போய் படுத்துக்கிறேன். நான் மேலே படுத்துக்கிறேன்.
இதுக்கு யாரு வர போறா?
ம்,
அதுக்கு யாரு வருவா?
ஏறுவியா?
அதுக்கு நீ தான்.
அதுலதான் கால் வச்சு ஏறணும்.
ட்ரை பண்ணுறேன், ட்ரை பண்ணுறேன்.
ஏறுவியா?
ஏறிடலாம்.
ஏற முடியாது, அந்த பக்கம் கம்பி இல்ல,
விழுந்துட்டீனா?
ஏய், நான் கீழே சால் எடுத்துருக்கிறேன், விரிச்சு போட்டு
ஒரு கம்பியில தான் இருக்கு.
செச்சவே
சீ வேணாம் சும்மா. நியூஸ் பேப்பர் எடுத்ததுனால கீழே போட்டு போ- அது மேல ஏதாவது போட்டு.
சி நியூஸ் பேப்பரா?
சாக்கு வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கோம், காசு இல்லாம ஒண்ணும் பண்ண முடியல.
சாக்கு.
ஒரு ஃப்ளெக்ஸு ஒன்று எடுத்துட்டு வந்து வச்சு போட்டுக்கிட்டு
ஃப்ளெக்ஸு தான் வீட்டுல நிறையா வச்சிருக்கு.
அதை கூட கட் பண்ணி அலசி போட்டு
வீட்டில் கிடக்கு, அழகாக எடுத்து வந்துருக்கலாம்.
ஆமா, அது வீட்டுல கிடக்கு அழகா.
என்னால முடியாதனால செய்ய முடியலடா.
பாப்பா ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
தூக்கிட்டு வர்றது யார் தூக்கிட்டு வர்றது?
அது என்ன, அதை கட் பண்ணி எடுத்துட்டு வரதுக்கு என்ன?
யாராவது ஜென்ஸ் இருந்தாங்க வருவாங்கன்னா மாட்டி விட்டுருவாங்க.
இந்த எத்தனை தடவை ஹாய் சொல்றது?
ஆ,
இப்பதான் அங்க படுத்துக்கிட்டு ஹாய் சொன்னாங்க, படுத்துக்கிட்டு மேல படுத்துக்கிட்டு ஹாய் சொன்னா.
ஹாய் சொன்னல, அது அடுத்தவங்களோட சீட்டு தானே?
சும்மா
அடுத்தவங்க சீட்டில் நீ போய் எடுத்துட்டு ஹாய் சொல்லுவியா?
கோயம்புத்தூர் போனோம்னா ஃப்ரீயா போயிடும். என்ன ஒரு மணி நேரம்.
கோயம்புத்தூருக்கு அப்புறம் ஒரு மணி நேரம் ஃப்ரீயா இருக்குல்ல.
ஒரு மணி நேரமா? இந்த பாரு,
ஆ, அப்புறம் என்ன?
இங்க இருந்து நைட்டு ஃபுல்லா தூங்கிட்டு போனீங்க.
ட்ரெயின் எடுக்க போறாங்க, ட்ரெயின் எடுக்க
ஏய் கிளம்பிடுச்சு, கிளம்பிடுச்சு பாப்பா, கிளம்பிடுச்சு
அது ஃப்ரீயா இருக்கா மேல?
ட்ரெயின் எடுக்க
ட்ரெயின். அங்கே பாருங்க.
ட்ரெயின் எடுக்க போறாங்க, ட்ரெயின் ட்ரெயின் எடுக்க போறாங்க,
மேல இல்லையா? இல்ல உங்களுக்கு இல்ல.
ட்ரெயின் எடுக்க போறாங்க, ட்ரெயின் எடுத்துட்டாங்க, ட்ரெயின் எடுத்துட்டாங்க.
மழை வரைக்கும் வேணாம் போய் படுத்துக்க.
அவங்களுக்கு இல்ல, ஆனா மேல ஏதாவது
இது ரவுண்டு ஷேப்பா போட்டா இந்த இந்த ஷேப்ல
ஏன்?
கொஞ்சம் காலியா இருக்கு.
ஆ சரி,
உட்காருங்க மௌன அவசரம் உட்காருங்க.
ஆ சரி.
உட்காருங்க மௌன அவசரம் உட்காருங்க. நல்லா நவுந்து உட்காந்துங்க, ஃப்ரீயா உட்காந்துங்க,
படுக்கும்போது எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நவுந்து உட்காந்துங்க.
நவுந்து உட்காந்துக்க.
வேற இரு.
பண்ணிட்டு இருக்கீங்களா உங்களுக்கு?
ஆ ஆ ஆ ஏற்றிட்டேன்.
நீங்க எத்தனை மணிக்கு போகுது அது?
இதா நாலரைக்கு.
நீங்கள் முன்னாடியே மூணு மணிக்கு எல்லாம் வந்து அங்கேருந்து சீட்டுக்கு
பாப்பா இங்கே பாரு பாப்பா, இங்கே பாரு பாப்பா. என்ன
ஆமாம்,
போனோம் போன இது நம்ம உட்காந்த மாதிரியே அது உட்காந்துச்சு வெயிட்டிங்கில்.
தனியாக விட்டு வந்துருங்க பாவம்.
இங்கே உட்கார, இங்கே உட்கார
ஐயோ பாவம்.
ம்.
அப்புறம்லாம் முன்னாடியே புக் பண்ணணும். வெயிட்டிங் லிஸ்ட் எல்லாம் போட்டா சத்யா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
ஆமா, அப்பா சம்பளம் வாங்கினப்பயே புக் பண்ணிட்டு.
ஆமாம்மா, இப்படி வச்சுருக்காங்க பக்கத்துலயே.
என்னது?
திருப்பி இங்க பாரு, இங்க பாரு,
சரி, அதெல்லாம் கட்டு. என்னது அதெல்லாம் கட்டாத, நீ பாவம்.
அங்க பாரு, வீலுக்குள்ள போயிட்டான். ஜஸ்ட் மிஸ், விழுந்துட்டான். இங்க பாரு, வீலுக்குள்ள போயிட்டான் பாரு.
நீ ஒண்ணுமே செய்யணும்டா, ஒன்னே ஒன்றா.
ரெண்டு பேரும் கேக் போட்டேன். உனக்கு தான் கேருமா மூஞ்ச பாரு. அத்தை. மூஞ்ச.
தம்பி இருந்தா டிக்கெட் மாறி மாறி எடுத்து கொடுப்பான். எடுக்கணுமா இறங்கணுமா? அங்கேருந்து பொள்ளாச்சி போகணுமா?
தெரிஞ்சுக்கிறேன் எப்படின்னு.
சரி சரி, போகணுன்னா தெரிஞ்சுக்கங்க.
நம்ம நாளைக்கு எங்கே போகணுன்னா
அங்கே போய்
அப்ப நீங்க எடுக்க தேவையில்ல. அங்க இறங்கி
நாங்கள் இதுலேயே உட்காந்துட்டு டிக்கெட்டை மட்டும் இறங்கி மாற்றி எடுத்துக்குவோம்.
சரி சரி, புரியுது.
ஓகேவா?
ஏன்னா இப்போ நான்
அந்த ஓடிஎஸ்னு ஒரு ஆப் இருக்குமா, அதை டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா அதிலே டிக்கெட் எடுக்கலாம்.
மொபைல் சரியில்லை. ஒரு தம்பி வருவான், அவன் பண்ணி
என் தம்பி தான் வருவான், அவன் எல்லாமே செஞ்சு பார்த்துக்குவான். இன்னைக்கு அவனுக்கு எக்ஸாமுக்காக வரல.
அந்த ஓடிஎஸ் ஆப்பு, அந்த ஆப்பு இது பண்ணால் அது இந்த பேசஞ்சருக்கு இதுலேயே எடுத்துக்கலாம்.
ம் இறங்கி எடுத்துப்போம். ம் அந்த ஆப்பு நாங்கள் ஆக்சுவலியே
இல்ல தம்பி இறங்கி ஸ்டேஷன்ல தானே எடுப்பான்.
இந்த ட்ரெயினில் எப்படி ஒரு வசதி இருக்குன்னு இன்னைக்கு தான் தெரியும். ஆனால் பொள்ளாச்சி போகுதுன்னு தெரியும், காலையிலே போகுதுன்னு தெரியாது.
ம் ஆறு ஆறு மணிக்கே நாங்கள் அங்கே இறங்கணும்.
கொண்டு போய் போட்டு.
ஆறு ஆறரைக்கு இறங்குவோம்.
ஆ ஆ
போயிட்டு கரெக்டாக குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிடுவோம். கரெக்டாக இருக்கும்.
என்ன கோயில்? பழனிக்கா?
மாசாணி அம்மன்.
ஓ,
ஓகேவா?
அது பத்து மாசமா மாதம் மாதம் அமாவாசைக்கு போயிடுறது.
அப்போ திரும்பி இதே ட்ரெயினில் வந்து சூப்பர் சூப்பர்.
இதே ட்ரெயின் நைட்டு வரும், புக் பண்ணி ரிசர்வ் பண்ணியாச்சு.
ஆ
அதில் ஏறி வந்துடுவோம்.
பாத்தியா, இப்படி ஒரு வாய்ப்பு இருக்கு ரயில்வே.
ஓகேவா? ஆ, அப்ப காலத்துக்கு
கும்பகோணம்ப்பா, கும்பகோணத்து கும்பகோணம் நீடாமங்கலம் வந்து
கும்பகோணம் கும்பகோணம்.
இங்க இல்லை, அந்த
ஏறிக்குவோம்.
இதான் இதுதான் சரி.
இருமா மிடில்
அதுக்குள்ள இவங்க மிரட்டாங்களே, யாரும் உட்காந்தாங்க?
இல்லை இல்லை, நாங்கள் தான் நாங்கள் தான் உட்காந்துருந்தோம்.
சரிம்மா சரிம்மா, ஓகேடா ஓகே. சரிடா ஓகேடா ஓகே.
இந்த இது எடுத்துக்கமா.
இல்லை பேக்கில் சொன்னோம்ல அதுக்காக.
அம்மாவை அங்கே தள்ளி விட்டாச்சு. நீ தான் ஏறிக்கோ.
சரிம்மா சரிம்மா, ஓகே.
சரி எடுத்துக்க.
ஆ
படுத்துக்கிட்டேன். படுக்க போறீங்களா?
இல்லை இல்லை இல்லை, கொஞ்சம் நாள் ஆகட்டும். உட்கார்
உட்காரு உட்காருங்க
இல்லை பரவாயில்ல, உட்காருங்க.
உட்காருமா, உட்காரு உட்காரு உட்கார்.
உட்காருங்க,
நான் வந்து உட்காந்து கொஞ்சம் உட்காந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்படி உட்காந்துக்கிறோம்.
படுக்கும் போது பார்த்துட்டு உட்கார முடியும்.
உட்காந்துங்க. என்னம்மா?
மேல கலந்துட்டு இருக்கேன்.
வேணாம் வேணாம்.
அது இப்போ அப்புறம் வந்து அப்புறம் எடுத்துக்கலாம்.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன
ம்
அவங்க இல்லை, அவங்க தனியாக இருக்கும்.
இப்போதான் டிக்கெட் கொடுத்தாங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். நீங்கள் நீங்கள் இப்போ இதில் எடுத்துங்க.
ஆர்ஏசி ஃபேமிலி இருக்காங்க.
சரி சரி.
குளிருமே எனக்கு.
சரி, போட்டு இல்லை சார், அந்த அப்பர் அந்த தனியாக தராங்களா?
என்னவா மேலே இறங்கிங்களா நீங்கள்? பக்கத்துலையா? சரி சரி
லேடிஸ் வந்திருக்காங்கல்ல.
அம்மா எங்க பாரு.
சரி சரி. நீங்கள் நீங்கள் எடுத்துங்க.
ஆ
நான்
இங்கே எங்கள் பாப்பா இருக்குது.
ஓகே ஓகே.
சரி சரி சரி.
அதான்
கலை கலை
மாற்றி வச்சுருமா?
அது பேரு உங்க அம்மா பேரு அமுல்கலா.
வேண்டாம், நான் அப்படி அவர் அங்கே விட்டு நம்ம ஆள் கொண்டு வச்சுக்கலாம்.
அது ஷார்ட்டா கலைன்ட்டு.
யாரே இல்லை. சரி சரி, டிக்கெட் அவங்க கொடுக்குறாங்களா?
சரி, அங்க மாறி டிக்கெட் எடுக்கணும்ல, நீ எப்படி எடுப்ப?
ஆ?
அங்க போய் டிக்கெட் எடுக்கணும்ல.
எந்த பேரு யார்
என்ன பெரிய விஷயமா இறங்கி டிக்கெட் எடுக்கணும்.
அந்த கடைசி கடைசி
கடைசியா?
ஆ தம்பி தானே எடுத்து கொடுப்பான். இந்த
இல்ல இல்ல, ஒரு வாட்டி தம்பி வரல.
ஆ
ம்
அது அக்கா தான் போயிடுது.
வெயில அங்க இருக்காங்க பாரு.
என்னது?
வச்சுட்டாங்க.
அம்மாவோட சின்ன ஹேண்ட்பேக் இருக்கான்னு பாரு.
இன்னொன்னுங்க நம்மளும் ஏன்னா
இருக்கு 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 இருக்கு.
இருக்கு. அது அதுகிட்டே குடுத்துரு குடுத்துரு.
இந்தா
அந்த வாட்டர் பாட்டிலையும் அதையும்
கொண்டாங்க எல்லாத்தையும்.
தூக்கத்திலேயே வாங்க வச்சுக்குவியா?
நீ நடுமேல படுங்க, நான் மேலே படுத்துக்கிறேன்.
அக்கதான் அந்த செவன் அப் பாட்டிலையும் இதையும் எடுத்து
நான் மேலே
சரி ரைட் ஓகே.
கொடுத்து
ஐயா தூங்கி பிடிச்சுனா என்ன பண்ண?
இன்னொன்று அலாரம் மூணு மணிக்கு வைங்க.
அது வச்சுக்கோ.
ஆ ரைட்டு.
இந்த இதை அப்படியே அம்மாட்ட கொடு.
அம்மா நீ வச்சுக்கிறியா பேகு?
ஆ குத்துரு.
கூடி அது ரெண்டையும் அதுகிட்ட கொடுத்துருங்க. தண்ணி குடிக்கலாம்.
பொக்கிஷத்தை கொடு அதுகிட்ட.
அப்புறம் எழுப்பும் பாதியில.
கை
சீ, ஒரே உச்சா நாத்தடிக்குது மூக்க போதும்.
ஸ்வெட்டர் போடலையாமா?
வரப்ப பாத்ரூம் பக்கத்துல தான் நம்மளுக்கு.
சொட்டர் போடலையா?
வரப்ப வரப்ப
வரும்போது வரும்போது கன்ஃபார்ம் பாத்ரூம் பக்கத்துலதான்.
ஐயையோ ஏம்மா
ஒன்னாவது சீட்டே நமக்கு தான்.
ஐயய்ய, ஏன் அபி?
மாத்தி போட வேண்டியதானே நீ?
யாரு புக் பண்ணப்போ அதான் கொடுத்தாங்க.
அதுதாம்மா வருது. வரும்போது நம்ம தான் ஃபர்ஸ்ட் புக்
அந்த லாஸ்ட் போயிட்டாரா?
இந்தா இருக்கா அப்படி இங்கே
பண்ணிருப்போம் போல இருக்கு. அது ஒன்னாவது சீட்ல இருந்தா ஆரம்பிப்பாங்க.
இங்கே இல்லையா?
அதுல இருந்து ஆரம்பிக்கிறதுனால நமக்கு எப்பவுமே ஃபர்ஸ்ட்
இந்த பாருங்க இது ஒன்று ரெண்டு அந்த
உங்க இது
அது ஒண்ணு கம்ப்யூட்டர் தான் மானிட்டர் பண்ணுது,
அந்த பாத்ரூம் பக்கத்துலயே.
அப்பரா?
நாங்க ஒண்ணும் பண்றது இல்ல அப்படிங்கிறாங்க.
ஆமா, அது வ- வரிசையிலேயே யாரு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அப்படியே வருது போல இருக்கு.
ஆ ஆ சாப்பிட்டேன். நீ என்ன படுத்துக்கிட்டே அப்படி உட்காரியா?
முதல்ல புக் பண்ணதுனால முதல்ல கொடுத்துட்டாங்களா?
இந்தா, மண்டையில மாட்டேன்.
சரி சரி சரி. ம் கீழே போய் ரெண்டு மேலே ஏற வேணாம்.
ஐயோ, ஏன் தான்
எடுத்துக்கோ.
குளிர இல்லையா?
எடுத்துல மாத்திட்ட மேல.
ஆ சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு.
ஓடே அப்புறம்
பேக் எங்க வைக்கிறது? பேக் பேக் கீழே வச்சு.
போர்வை வேணுமா? பேக்கெல்லாம் கீழே வச்சிரு.
சரி ரைட். ம் சரி நீ படுத்துக்க.
அதுக்கு கீழே தள்ளி விட்றியா?
ஆ?
அண்ணே இந்த கீழே வச்சு விடலாமா காலேஜில்?
ஆ ம் காலேஜ்
ஏன் அந்த சீட்டை அவங்க மாத்திக்கிட்டாங்க.
ம் ம் அம்மா சொல்லுச்சு. கீதா ஏற முடியாது ஏற முடியாதுன்னு ஏறி படுத்து முன்னாடி தூக்கிட்டு இருக்கா.
எங்க மிடில்லையா? யா
மிடில் அப்புறம்
மிடில்ல ஏறிக்கலாம்.
மிடில்ல அப்பர் கிடையாது,
மிடில் வரைக்கும் அத்தைய ஒரு நாளைக்கு மிடில்ல படுக்க போட்டோம் பாரு. இறங்க மாட்டேங்குது, படுக்க மாட்டேங்குது.
சீதாவுக்கு மட்டும்தான் அப்பரு, பாக்கி எல்லாருக்கும்
ம்
அது இருபத்தஞ்சு வயசு இல்ல, முப்பது வயசா கொடுக்க வேண்டியதுதானே நீங்க.
மிடில் தான்.
ஓ நாங்களாம் வயசு ஏற முடியாதுண்ணா.
அடுத்த அடுத்த தடவை அறுபத்தஞ்சு வயசுல கூட்டிட்டு.
பரவாயில்லையே.
ஆ.
தொற்று வேண்டாமா?
ஆ சரி சரி.
நான் வாங்கிட்டு வந்துடணுமா?
ஆ ம் சரி சரி.
சரி
நல்லா இருக்கா?
தலைவாணிக்கிட்டு இருக்காங்களா? சரி ரைட்.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
படிப்பு முதல்ல
நான் இது வாங்கியிருக்கேன் பாப்பா.
ஆமா தலைவா, இருக்கு தலைவா. நான் திரும்பி வந்துடலாம். போர் கேளுங்க.
அந்த இது இருக்குல்ல த்ரெட்டிங்.
அண்ணே அண்ணே போனு
நம்ம நம்ம யாராச்சும் உட்காந்துக்கலாம். லேடிஸாக தான் நம்ம போய் உட்கார முடியாது.
எங்க வச்சிருக்காமா செல்ல? எங்கேயோ வச்சிருக்கா.
போய் பார்க்கலாமான்னு எனக்கு தெரியாது.
இது எப்படி
வெற்றி எவ்வளோ போடுவான்?
இப்ப எப்படி நின்னீங்க டாடியோட?
நிச்சயமா ஒரு மறந்துடுவான். இப்ப திருச்சி வந்து திருப்பி இன்ஜின் மாத்தி உங்களுக்கு அங்க ஒரு ரெடியா இன்ஜின் இருக்கு, அப்படியே மாத்தி கொண்டு போறாங்க.
டாடி பொண்ணு வர்ஷினி.
எப்படி இருந்தாலும் கட்டி மாட்டி தானே ஆகணும்.
வர்ஷினி இம்மா வெள்ளையா வந்துருச்சு.
கழட்டி மாத்தி ஆகணும். இன்ஜின் அப்படி சுத்தி போய் அதை இன்ஜின் மாட்டுவாங்கல்ல.
உயிர்
இப்ப அது மாதிரி கிடையாது. அங்க ரெடியா இன்ஜின் வச்சிடறாங்க, கொண்டாந்து அவன் அப்படியே கழட்டிட்டு போயிடறான்.
நான் இருப்பேன் பாரு. தலை தலையும் சரவணாமையும் தான் அப்பாவுக்கு ரொம்ப.
பார்த்தா போயிட்டு.
முகம் சூட் ஆகுது.
போட்டாங்க. ஆமா, அப்படியே போட்டாங்க.
உனக்கு தூக்கம் இல்லையா? பஸ்ல ஏறணும்னா தூங்குன, இங்க தூங்கவே மாட்டேற.
வளைச்சு வளைச்சு வச்சுட்டாங்க இடிச்சு இடிச்சு.
பாப்பா தூக்கம் வருதா?
ஐயோ,
எவ்வளோ பெரிய கொட்டாய் கொடுத்து
இப்ப கனெக்ட் ஆகுதா பாரு. கனெக்ட் ஆகுதா? ரீட்ரை பண்ணிட்டே ஸ்டேஷன் பக்கத்துல வரும்ல, போன் எங்க சார்ஜ் போட்டு
தம்பி வரேன், நான் உங்களுக்காக
அப்படியா?
வரேன், நான் நான் வரேன்.
கழுத்துல காதுல ஏதாவது செயின் போட்டு
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கிறேன் அப்படின்னா.
அழைச்சி வந்துட்டேனே,
எதுக்காக
ஆ அதுக்கப்புறம் அவங்க
அழைச்சிட்டு
மேக்கப் கம்மியா இருக்குது.
ரெண்டு பேத்துக்குள்ளே ஏதோ ஒரு கான்ட்ராக்ட் ஆயிடுச்சு.
உனக்கு இதே எடுத்துட்டு வரலாம், சால்வ் அங்க போட்டிருந்தேன், அதை எடுத்து வரலான்னு பார்த்தா துண்டெல்லாம். ஓயோ,
ஒண்ணுமே எடுத்துடல பாப்பா.
சொல்லவே இல்லை பாப்பா.
தேவையில்லைங்க.
கையை எடு,
குளூர்ல உனக்கு
கையை எடு.
சோப்பனா
நீ தான் சோமனா.
ஒன்பது நாற்பது ஒன் ஹவர்ல வந்துட்டாங்க.
என்ன தஞ்சாவூர் தஞ்சாவூர் முன்னாடி வரல, திருச்சியா?
திருச்சி என்ன? திருச்சி தான், தஞ்சாவூர் தாண்டிடுமே.
இந்த சைடாமா போது? ஓ, மாறிடுச்சோ?
மேற்கு பக்கம் தான் போகுது.
இல்ல, இந்த
ம்,
மேற்கு பக்கம் தான் போகணும்.
சைடு இந்த சைடு
உனக்கு தெரியுதா?
எந்த சைடு போகுது?
ம், கை வைக்காத. அதே நீங்க
மன்னார்குடி மன்னார்குடி
வெஸ்ட்டு ஈஸ்ட்டு போவேன்,
ம்
இங்க ஒண்ணும் கிடையாது.
வெஸ்ட்டு தானே போகணும்.
என்ன வண்டி ஓடுறது?
ஈஸ்ட்லேருந்து நம்ம வரோம், அவ்வளோதானே பாப்பா?
விடியுதா?
விடியுதா? மணி இப்போதான் பத்தரையாவது. விடிதான், போய் படு.
பழனி மணிக்கெல்லாம் மட்டும் ஒரு வேஸ்ட். தஞ்சாவூர் ஒரு ஒரு தெரு
அவன் ஒண்ணுமே பண்ணல
இங்க
கூட நமக்கு அவன் சம்பாதிச்சோட
தெரியுமா?
படுத்தீங்கன்னாமா லோயர்ல கொசு
சரி. உங்களுக்கு நிதியமைச்சராக இருந்ததுதான்.
சீட்டு இது நாலு வருஷம் இருந்தான்.
நான் அதில் படுத்துக்கிறேன். நானும் இதில் போட்டுருவோம்.
பகல் ட்ரெயினே ஒரு முந்நூறுவா வர்றான்னா கடைசி வரைக்கும் விடவே இல்லை.
நாலு அஞ்சு நாலு ட்ரிப்பு மூணு
காசு சொன்னாங்களா
நான் அதில் படுத்துக்கிறேன்.
கொசு செத்துரும்.
பத்தாவே
வந்து கூடயே வளர்த்துட்டான் வந்து தாத்தா
அதாவது ஃபேனு ஓடும்,
இதே மாதிரி என்ன எல்லாம்
ஃபேன் போடு.
ஃபேனோட ஓடும்.
வந்து நல்லா சம்பாதிப்பான்.
இந்த ஃபேன் போடாதீங்க, குளிர். இந்த ஃபேன் இப்படி இருக்கு போ.
அதனாலதான் அவனை குண்டம், அதனாலதான் அவனை சீட்டே கொடுக்க மாட்டாங்க.
இது ஃபேனே குளிருதுங்க.
தம்பி நீ சம்பாதிச்ச இல்லை அப்படின்னு.
மூஞ்செல்லாம் அதுல கொண்டு ஏன் பாப்பா வைக்கிற?
கொடுக்கறதுக்கு கீழ்பட்டது உள்ளவனுக்கு செய்தி
நீ எப்படிலாம் துப்பிருப்பாங்க
இந்தாண்ட வா, எச்சி துப்பி இருப்பாங்க.
கிளீன் பண்ண செலவு பண்ணுவாங்க
பாரு.
அதை போய் நான் இதுல உரசாத.
என்ன பண்ணுவாங்க?
இங்க பாரு, இதுல உள்ள அழுக்கெல்லாம் இதுல சட்டையில படுது.
அது என்ன பண்ணா இவனை செலவு பண்ண சொல்லுவாங்க,
ம்
அம்மாச்சி இருந்ததெல்லாம் எல்லாரும் சொல்லியிருப்போம்.
செலவு பண்ண மாட்டாங்க.
அதான் இங்கே உட்காந்து.
போன தடவை அப்படிதான் நான் அது வண்டியூர்
அப்பயும் சொன்னீன்னு கேட்கல பாரு.
எனக்கு உனக்கு என்ன இல்ல தங்கச்சி
போகும்போது என்ன பண்ணாங்க,
முஸ்லீம் நல்ல எம்பிக்கு.
இவரு அங்கேருந்து கையை விட்டு டொங்கு இழுத்துட்டு போறாங்க.
ஆமா, இதெல்லாம் ஏன் இப்போ உங்க டிராவல்ல போடுற நீ?
பவுன் இல்லைன்னா அவங்களுக்கு தெரியாதுல்ல.
இல்லதான், அதை ஏன் போடுற?
கவரிங்னு அறுக்கிறவனுக்கு தெரியாதுல்ல.
பிள்ளைகளே சொல்லிட்டோம் போல தலைவா இந்த
ஆ.
ஆ,
காலத்துல.
அந்த அறுக்கிறவனுக்கு கவரிங்னு தெரியாது. அவன் பவுன் நினைச்சுதான் இருப்பான்.
நீ சொல்லிடும் அதுக்காக விட்டுரு.
ஏ அப்பா கவனமா இருக்கு பிள்ளைங்க தலைவா.
இது பாக்க பயங்கர விவரம்.
கவரிங் பரவாயில்ல, கழுத்து அறுத்துக்கு முன்னே இப்படி அதெல்லாம் புண்ணாயிடும்ல.
வெள்ளி வெள்ளி விலை வந்து கம் அதிகமாயிருக்கான் சொல்லுது.
இல்ல இப்போ நல்லா புரியுது, நல்லா மெமரி பவர் ஜாஸ்தி.
உனக்கு தெரியுமா?
அது பார்க்க போகும்போது என்கிட்ட பேசுது பாப்பா.
உனக்கு மண்டை ஃபுல்லா மூளை உள்ள இருக்கு.
ம்.
அதுக்கு எந்த காதுல வாங்கிட்டு கேட்டு பாப்பா, எங்க தாத்தா போறாங்க. நான் தான் மாத்தி பேசுறேன்.
ஒழுங்கா உட்காரு. ஏன் அப்படி பண்றது? குரங்கு தவக்கால மாதிரி படி.
போன் நல்லா கேட்கறாங்க. எங்கம்மா யாரும்மா
ஏன் உட்காந்து படி
தூக்கம் இல்லையா உனக்கு?
பேசுறா அப்படின்னு.
படி, அடிச்சு போடு.
ஏன்
அவங்க அம்மா வந்தாதான் கண்ணு மூடும், இல்லைன்னா மூடாது.
தூங்கு பேசாம.
உங்க அம்மா ஃப்ரெண்டோட போய் ஜாலியா உட்காந்துட்டாங்க.
என்ன இங்க தட்டா?
அலையிலே பாப்பா நீயும்.
ம், இப்போதைக்கு இவங்க தான் உனக்கு அம்மா, தூங்கு.
நானும் ஒரு அம்மா.
நாலு அம்மா இல்லை, உனக்கு அஞ்சு அம்மா ஆயிட்டுச்சு. ம்
எல்லா நான் இது மட்டும் இல்ல, இந்த ப்ரொஃபைல்ல வச்சிருந்த மாதிரி எல்லாரும் உன் பிள்ளையா உன் பிள்ளையா கேக்குறாங்க.
ம் சுத்தம் தெரியல, போகுதானே இல்லையோ தெரியல.
பிஏ தமிழ் டிக்கெட்
ஆ, இதெல்லாம் எப்படி
அடிச்ச.
இங்க போட்டு
படிச்ச
நல்லா ஆயிடுச்சு.
மயில்.
வெயில் விழுந்துரு மாதிரி இருக்கு.
அதான் படிச்சவனுக்கு
இப்படி மூடு.
படிச்சுட்டு அவ்வளோ பேர் இருக்கான் தமிழ்நாட்டில்.
ஓப்பன் ஆகுமா?